ஆனால் அதை உணராமல் செய்தால் அதை விட துர்பாக்கியமான ஒரு நிலைமை வேறு எதுவுமே கிடையாது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். அந்த ஊழியத்தை சரியாய் செய்யவில்லை என்றால் அந்த ஊழியமே நமக்கு கனவீனத்தை கொண்டு வந்துவிடும். பல நேரங்களில் நம்முடைய ஊழியம், ஊழியத்தின் மேல் இருக்கிற தெளிவு ஊழியக்காரர்களுக்கு இல்லாத காரணத்தினால பல நேரங்களில் ஊழியத்தினுடைய தெளிவு வந்து ஊழியக்காரர்களுக்கு இல்லாததுனால பல நேரத்தில் ஊழியம் சக்சஸ்ஃபுல்லாக போகிறது கிடையாது, ஊழியத்தில் ரிசல்ட் வர்றது கிடையாது, ஊழியத்தில் ஆசீர்வாதமும் வருவது கிடையாது. இதனால் என்னன்னா ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. ஸோ இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற பாரம், இந்த ஊழியம் என்றால் என்ன என்று புரிந்தால் சத்துருவின் கோட்டையை தகர்த்து தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிப்பது ரொம்ப ஈஸியாக போயிட போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாட்டில் எப்படியாவது அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அவர்கள் தீவிரமாய் முயற்சி செய்கிறாங்க. தீவிரமாய் முயற்சி செய்கிறதுனுடைய வெளிப்பாடாக அவர்கள் கிரவுண்ட் ஒர்க் நிறைய பண்ணுறாங்க. கிரவுண்ட் ஒர்க் பண்ணால் பத்தாது, அந்த கட்சிக்கு தலைமை தாங்குகிறவர் பிரதம மந்திரி அவரே நேரடியாக வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. எதுக்கு அப்படின்னா இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும். அவங்களுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்குது. பிரதம மந்திரியிலிருந்து தொண்டன் வரைக்கும் அவர்களுக்கு ஒரே லட்சியம், எலெக்ஷனில் ஜெயிக்க வேண்டும். லோக்கல் கட்சிகள் நிறையா இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். அவர்களுக்கும் ஒரே நோக்கம், எப்படியாவது எலெக்ஷனில் ஜெயிக்க வேண்டும், ஆட்சியை பிடிக்க வேண்டும். ஒரு சாதாரண ஐந்து வருடம் உலகத்தில் ஒரு வருமானத்திற்காக அல்லது பதவிக்காக அல்லது உலக பிரகாரமான ஒரு அதிகாரத்திற்காக இவர்கள் இவ்வளவு தீவிரமாய் திட்டங்களை வகுத்து செயல்படுவார்கள் என்றால், உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறது நித்தியமான ஒரு ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்கும்படிக்கு என்றென்றைக்கும் அரசாளுகிற நித்திய ராஜாவாகிய இயேசு ராஜாவா இந்த பூமிக்கு வந்து ஆளுகை செய்யும்படிக்கு அந்த ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய பிரதானமான வேலையை கொடுத்து நம்மளை தான் தளபதிகளாக வைத்திருக்கிறார் ஆண்டவர்.
பட் எத்தனை பேருக்கு அந்த வெளிப்பாடு இருக்கிறது என்பது நமக்கு தெரியவில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற இருளின் ராஜ்யத்தை முறியடித்து தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பிரதானமான நோக்கம். இந்த உலகத்துல தேவ ராஜ்ய பூமிக்கு வர வேண்டும், தேவ ராஜ்யம் இந்த பூமியில ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அதை நோக்கி தான் உலகங்களும் போய் கொண்டிருக்குது, தேவனும் போய் கொண்டிருக்கிறார். ஆனால் இது சரியாய் நடக்கணும்னு சொன்னா தேவனுடைய அந்த படையினுடைய தளபதிகளாய் இருக்கிற ஊழியக்காரர்களாகிய நம்முடைய கையில தான் ஆண்டவர் அதை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆனால் அந்த வெளிப்பாடு இல்லாவிட்டால் இந்த யுத்தத்துல ஜெயிக்கவும் முடியாது, தேவராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்கவும் முடியாது. இந்த உலகத்துல ஒரு கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒரு சின்னம் ஒதுக்கப்படுகிறது, கட்சிக்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை வச்சுதான் ஜனங்களுக்குள்ள கொண்டு போய் அதை கொண்டு போறாங்க. நமக்கு ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர்கள் நிருபத்தில் வாசிக்கிறோம், வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும், நாவுகள் யாவும் கர்த்தர் என்று அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவர் இயேசுவுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நாமம் தான் சுவிசேஷத்தை கொண்டு போகும். அந்த நாமம் தான் இருளின் ராஜ்யத்தை அழிக்கும். அந்த நாமம் தான் தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும். அந்த நாமத்தால் கடந்து போக முடியாத இடங்கள் கிடையாது. அந்த நாமத்தால் ஜெயிக்க முடியாத எதுவுமே கிடையாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறாங்க இல்லையா? அந்த வெளிப்பாடு இருந்தாதான் அந்த நாமத்தை யூஸ் பண்ணும்போது அது நடக்கும். அந்த நாமம் யாரை அதிகாரப்படுத்தி இருக்கிறதோ அவர்கள் அந்த நாமத்தை சொல்லும் போது பிசாசுகள் ஓடும். அவர்கள் அந்த சுவிசேஷத்தை சொல்லும் போது ஜனங்கள் விடுதலை ஆவார்கள். அவர்கள் அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போது கட்டுகள் உடைக்கப்படும், தேவராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். இந்த பவர்ஃபுல்லான நாமத்தை கையில வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொன்னா நம்மளை விட மோசமான ஆளுங்க வேற யாருமே கிடையாது. துர்பாக்கியம் உள்ளவர்கள். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த நாமத்தோட பவரை இன்னைக்கு உணர்ந்து இந்த இருளின் ராஜ்யத்தை அழித்து தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படி இந்த அற்பமான ஜனங்களுக்குள்ளாக தேவன் வெளிப்பட போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வானிலும் பூவிலும் மேலான நாமம் வானாதி வானவர் இயேசுவின் நா- அந்த நாமத்தை உங்க வாயில அறிக்கை பண்ணுங்க. நீங்களே அறிக்கை பண்ணலன்னா அந்த பவர் வெளிப்படாது. வானாதி வா கரங்களை தட்டி போலாம்.
வானாதி வானவர் இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
ரெண்டு வரி பாட போறோம். இயேசுவின்
எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
முழங்கால் கரங்களை தட்டி அந்த நாமத்தோட வல்லமை நீங்க புரிஞ்சுக்கணும்.
முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலித்திடும் நாமம்,
ராக ஜொலிப்பவர் நாமம், முழங்கால் யாவும் முடங்கிடும்
நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
சாத்தானின் சேனை
தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம், சாத்தானின் சேனை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
அறிக்கை பண்ணுங்க. பிசாசுகள் எல்லாம் இந்த நாமத்துக்கு தான் அடங்கும். பிசாசின் கிரியைகள் இந்த நாமத்துக்கு தான் வெளியே ஓடும்.
எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்கு ஒரு பாரம் என்ன தெரியுமா? இந்த வெளிப்பாடு அட்லீஸ்ட் ஒரு ஆளுக்குள்ள போனா கூட பரவாயில்ல, இந்த மதுரையில தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அதுக்காக தான் நாங்க பிரயாசப்படணும். ஒரு கூட்டமான ஊழியக்காரர்களுடைய கூட்டம் இருக்கிறது நம்ம ஊர்ல, இந்திய தேசத்துல. ஆனால் இயேசுடைய நாமத்துடைய அந்த வல்லமையை அறிந்து செயல்படுகிற கூட்டம் எவ்வளோங்கிறது கொஞ்சம் சந்தேகம். சுய பலத்தையும் சுய ஞானத்தையும் சுயமான சில பிளான்களையும் நம்பி ஒரு கட்சி நடத்துகிற மாதிரி, ஒரு தொழிற்சாலை நடத்துகிற மாதிரி சபையை கால்குலேட் பண்ணிட்டு போகிற ஒரு கூட்டத்தின் மத்தியில் ஒரே நாமத்துக்கு மாத்திரம் அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி தேவ ராஜ்யத்திற்காக ஓடுகிற சிலரை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்னும் சிலரை உருவாக்கத்தான் போகிறார். அவர்கள் கையில தான் எழுப்புதலை ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு சில காரியங்களை ஆழமாய் டச் பண்ணி ஜெபிக்க போகிறோம். உண்மையிலே அந்த வார்த்தைகளை உள்ள போய் நீங்க உள்வாங்கி கொண்டால் நாங்க விசுவாசிக்கிறோம், நீங்க ஊழியம் செய்கிற இடத்துல தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கான நாள் தொடங்கப்பட்டு விடும் இன்றைக்கே என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். வேகமாக வாசிங்க. கொலோசேயருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கொலோசேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
கிறிஸ்துவினுடைய ரகசியத்தின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற நான் அந்த ரகசியத்தை குறித்து பேச வேண்டிய பிரகாரமாய் பேசி அதை வெளிப்படுத்துவதற்கு.
அடுத்த வசனத்தை வாசிங்க.
திருவசனம் செல்லும்படியான வாசலை தேவன் திறந்தருளும்படி எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. ஊழியம் செய்யும்படியாகத்தான் நம்மெல்லாம் ஒப்பு கொடுத்துருக்குறோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அந்த ஊழியத்தை எப்படி செய்வது அப்படின்னு சொன்னா, ஊழியம் என்பது இயேசு கிறிஸ்துவை பற்றின சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு கொண்டு போகிறது தான் ஊழியம். அப்போஸ்தலர்களாக இருக்கலாம், தீர்க்கதரிசிகளாக இருக்கலாம், மெய்ப்பர்களாக இருக்கலாம், போதகர்களாக இருக்கலாம், சுவிசேஷர்களாக இருக்கலாம், எந்த அழைப்பில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், விசுவாசிகளாக கூட இருக்கலாம். எல்லாருக்கும் பிரதானமாய் தேவன் ஒப்பு கொடுத்த ஒரு ஊழியம் அப்படின்னா சுவிசேஷ ஊழியம். ஹல்லேலூயா. அந்த சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். பவுல் சொல்றாரு, சுவிசேஷத்தை பிரசங்கியாவிட்டால் எனக்கு ஐயோ. அப்படின்னா சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்பது எல்லா விசுவாசிகள், எல்லா ஊழியர்கள், எல்லா தரப்பில் இருக்கிற அழைப்பை பெற்றவர்கள் மேல வந்த ஒரு நிர்பந்தம். அல்லேலூயா. அப்போ இங்க பவுல் சொல்றாரு, எனக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. என்ன விஷயம்? நான் போறேன், இந்த சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டு கிராமங்கள், பட்டணங்கள், நகரங்களுக்குள்ள நான் போறேன். நான் போகும்போது அதற்கான வாசல் திறக்கப்பட வேண்டும். சுவிசேஷம் உள்ளே போவதற்கு வாசல் திறக்கப்பட வேண்டும். சுவிசேஷம் ஒரு நபருக்குள்ள போக வேண்டும் என்றால், சுவிசேஷம் ஒரு குடும்பத்துக்குள்ள போக வேண்டும் என்றால், சுவிசேஷம் ஒரு கிராமத்துக்குள்ள, ஒரு பட்டணத்திற்குள்ள போக வேண்டும் என்றால் வாசல் திறக்கப்படாமல் உள்ளே போக முடியாது. அநேகர் ஊழியம் செய்கிறோம், நம்ம அநேக குடும்பங்களுக்குள்ள போகிறோம், அநேக மனிதர்களை சந்திக்கிறோம், அநேக பட்டணங்களில் நடக்கிறோம், பிரேயர் ரைடு போகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனாலும் ரிசல்ட் வராததுக்கு காரணம் சுவிசேஷம் உள்ளே போவதற்கான வாசல் திறக்கப்படவில்லை. நிறைய பேர்கிட்ட நிறைய பேசிட்டோம், ஆனால் சுவிசேஷம் உள்ள போகவில்லை. சுவிசேஷம் உள்ள போனா அது பண்ண வேண்டிய வேலையை பண்ணியே ஆகும். சுவிசேஷம் என்றால் இயேசு, இயேசுவை பற்றிய நல்ல செய்தி தான் சுவிசேஷம். இயேசு உள்ள போனா எப்பேற்பட்ட பாவியும் மனம் திரும்பியே ஆக வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பவுல் அதுக்காக தான் சொல்றாரு, சுவிசேஷம் உள்ள போகிறதற்கான வாசல் எனக்கு திறக்கப்பட வேண்டும், அதற்காக ஜெபம் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த சுவிசேஷம் உள்ள போறதுக்கு முன்னாடி பவுல் அந்த சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு ஆயத்தமாகி விட்டார். அதனாலதான் ஜெபிக்கும்படியாய் சொல்லுகிறார். இப்போ எத்தனை பவுலுக்கு சிஷ்யர்களும் விசுவாசிகளும் அங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க முன்னாடி பவுல் சொல்றாரு, அல்லது கடிதத்தில் எழுதுறாரு கொலோசையருக்கு. என்ன சொல்றாரு? நான் போறேன், அந்த சுவிசேஷத்தோட வாசல் திறக்கிறதுக்காக பின்னாடி இருந்து நீங்க கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கோங்க. அப்போ சுவிசேஷம் சொல்லுவதற்கு தயாராயிட்டாரு. அப்போ சுவிசேஷம் சொல்லுவதற்கு தயாராவது எப்படி? சுவிசேஷத்தை ஆயத்தம் இல்லாமல் பிரசங்கிக்க முடியாது. ஒரு யுத்தத்தை மல்யுத்தம் பண்ணும்போது பிராக்டிஸ் இல்லாமல் பண்ண முடியாது. ஒரு யுத்தத்தை மிலிட்ரியில அவங்களுக்கு ஒரு ஆயத்தம் இல்லாமல், பிராக்டிஸ் இல்லாமல், ஆயுதத்தை பயன்படுத்த தெரியாமல் யுத்தம் பண்ண முடியாது. அதே மாதிரி சுவிசேஷ வேலையை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு சில ஆயத்தம் உண்டு, சில தெளிவு நமக்கு தேவை. பல நேரங்களில் சுவிசேஷம் வேலை செய்யாததற்கும் சுவிசேஷத்தை சொல்லி ஜனங்கள் மனம் திரும்பாததற்கும் பல நேரங்களில் நற்செய்தி ஊழியம் எஃபெக்டிவா நடக்காததற்கும் நம்முடைய சபைகளில் ஜாதிகள் வராததற்கும் மனம் திரும்புதல் நடக்காததற்கும் சுவிசேஷத்திற்கான ஆயத்தம் சரியாக இல்லாததுதான் காரணமாக இருக்கிறது. அப்போ பவுல் இந்த சுவிசேஷத்திற்கான தெளிவோடு கூட கொலோசையருக்கு எழுதுறாரு, நான் தயாராயிட்டேன், சுவிசேஷம் சொல்றதுக்கான வாசல் திறக்கிறதுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்ப அவருக்கு ஒரு தெளிவு, வாசல் திறந்தால் சரியான பேக்கேஜ் எங்கிட்ட இருக்குது, இதை உள்ள கொண்டு போய் கொடுக்க முடியும், ஜனங்கள் மனம் திரும்புவார்கள், தேவராஜ்யம் கட்டப்படும் என்பதுல பவுல் ரொம்ப தெளிவா இருந்தாரு. இன்னைக்கு நான் கேட்கிறேன், நம்ம எத்தனை பேருக்கு தெளிவு இருக்கிறது? வீட்டுக்குள்ளிருந்து கிளம்பும் போது இன்னைக்கு நான் போறேன், சுவிசேஷத்தை சொல்ல போறேன், அது அந்த வேலையை செய்யும், ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது அப்படின்னு தெளிவு எத்தனை பேருக்கு இருக்கிறது? நம்ம பவுல் சொல்றாரு, நான் ஆகாயத்தை அடிக்கிறவன் மாதிரி சிலம்பம் பண்ண மாட்டேன். நம்முடைய சுவிசேஷ வேலை ஆகாயத்தை அடிக்கிற மாதிரி தான் சிலம்பம் பண்ணிட்டு இருக்கிறோம். அடி யார் மேலே விழுக மாட்டேங்குது. பத்து வருஷம் ஊழியம் செஞ்சாச்சு, இருபது வருஷம் ஊழியம் செஞ்சாச்சு, முப்பது வருஷம் ஊழியம் செஞ்சாச்சு, ரிசல்ட் எங்க? ஆத்தும ஆதாயம் எவ்வளவு நடந்திருக்கிறது? சபையில் ஆளுங்க நிறைய வந்தாச்சு. எத்தனை பேர் நான் பிரசவிச்சு எடுத்த ஆத்துமாக்கள், நான் சுவிசேஷம் சொல்லி நான் ஆதாயப்படுத்தி எத்தனை பேர் பிரசவிச்சு அடிச்சு உள்ள வந்தாங்க? சபையில விசுவாசிக சரியா இல்லை, காணிக்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஊழியத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க. நான் பெத்த பிள்ளைங்க தான் எனக்கு கீழ்ப்படியும்.
சுவிசேஷத்தால் பிரசவிச்சு எடுக்கிற தகப்பன்மார்கள் வர வேண்டும். அப்ப சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு ஒரு தெளிவு நமக்குள்ள வர வேண்டும். பவுல் அந்த தெளிவோட தான் புறப்பட்டாரு. அவர் போகிற பட்டணங்கள், போகிற கிராமங்கள், போகிற வீடுகள் எல்லாம் தேவராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டது. பவுல் அந்த வெளிப்பாடோடு கூட போனாரு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்களும் நானும் பவுல் எந்த வெளிப்பாடை பெற்றாரோ அதை நமக்கு எழுதி வைத்ததுனால அந்த வெளிப்பாடை நாமும் பெற்றுக்கொண்டு சுவிசேஷத்தினுடைய வேலையை செய்வதற்கு தேவன் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. ஹல்லேலூயா. வேகமாக நம்ம சிந்திக்க போகிறோம். பவுலுடைய வெளிப்பாடு என்ன, சுவிசேஷத்தை குறித்து ஆயத்தம் என்ன, வாசிக்கலாம். நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கொலோசையர் நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
கிறிஸ்துவினுடைய ரகசியத்தின் நிமித்தம்
கிறிஸ்துவினுடைய ரகசியத்தின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற நான் அந்த ரகசியத்தை குறித்து பேச வேண்டிய பிரகாரமாய் பேசி அதை வெளிப்படுத்துவதற்கு.
போதும். சுவிசேஷத்தை சொல்லுவதற்காக வாசல் திறக்கிறதுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவினுடைய ரகசியத்தினால நான் கட்டப்பட்டிருக்கிறேன். பவுல் நிரூபங்களுக்கெல்லாம் எழுதும்போது ரகசியத்தை வெளிப்படுத்தி பேசுறார். அப்படின்னா பவுலுக்கு தேவன் நிறைய ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த ரகசியங்கள் வெளிப்படுத்தினதுனால தான் நிரூபங்களாக கடிதங்களை எழுதி வைத்திருக்கிறார். அந்த ரகசியங்கள் தான் இன்றைக்கும் நம்முடைய கண்களை திறக்கிறது, சத்தியத்தினால் விடுதலை உண்டாகிறது, தேவராஜ்யம் கட்டப்படுகிறது. இன்னைக்கு நம்ம பேசுகிற அநேக பிரசங்கங்களும் பவுலுக்கு வெளிப்படுத்தப்பட்டதனால் நமக்கு லகுவாக புரிய ஆரம்பித்து விட்டது. ஹல்லேலூயா. அப்ப பவுலுடைய அந்த ரகசியத்தினுடைய வெளிப்பாட்டினுடைய சாராம்சம் என்னவென்றால், பவுல் சொல்றாரு, ஒரு ரகசியம் வேதத்தினுடைய அந்த கருப்பொருள் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டுருச்சு. அந்த வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்திற்காக நான் கட்டப்பட்டிருக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. பிசாசு ஒருத்தனை கட்டுனா அவனால வெளியே வர முடியறதில்ல. பிசாசு அவனுக்கு ஒருத்தனுக்கு பவுண்டரி போட்டு கட்டி வச்சா, மாந்திரிகத்துல செய்வனில கட்டி வச்சா அந்த ரவுண்டை விட்டு அவங்களால மூவ் ஆக முடியறதில்ல. அப்படிதானே பிரதர்? அதை விட்டு வெளியே வர முடியாது. இப்ப பவுல் சொல்றாரு, இது அந்த கட்டில இந்த ரகசியத்தை, இயேசுவை குறித்த வெளிப்பாடு, இயேசு யார் என்பதை குறித்த வெளிப்பாடு, சுவிசேஷம் என்றால் என்ன என்ற வெளிப்பாடை நான் அறிந்த போது அல்லது தேவன் எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட போது அந்த ரவுண்டை விட்டு என்னால் வர முடியாதபடி இந்த சுவிசேஷம் என்னை கட்டி போட்டு விட்டது. இந்த வெளிப்பாடு என்னை கட்டி போட்டு விட்டது. இந்த வெளிப்பாடு என்னை விடமாட்டேன் என்கிறது. இந்த வெளிப்பாடு என்னை நெருக்கி ஏவுகிறது. இந்த வெளிப்பாடு எனக்கு தூக்கத்தை கொடுக்க மாட்டேங்குது. இந்த வெளிப்பாடை விட்டு என்னால் வெளியே வர முடியாது என்கிற ஒரு தெளிவு பவுலுக்குள்ளாக இருந்தது. நான் கேட்கிறேன், நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அழைப்பை பெற்றிருக்கிறோம், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். நான் கேட்கிறேன், நீங்க படித்த வேதம், உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ரகசியம், உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட இயேசுவின் சத்தியம் என்றைக்காவது உங்களை பற்றி பிடித்திருக்கிறதா? என்றைக்காவது உங்களை கட்டி வைத்திருக்கிறதா? என்றைக்காவது உங்களை உட்கார வைத்திருக்கிறதா? என்றைக்காவது பாரத்தை கொடுத்திருக்கிறதா? அப்படிப்பட்ட ஒரு பாரமும் வெளிப்பாடும் தேவன் மேல் உள்ள ஒரு பற்றும் இருந்துச்சுன்னு சொன்னா, பவுல் சொல்றாரு, இந்த வெளிப்பாட்டிற்காக, இந்த கிறிஸ்துவுக்காக எனக்கு லாபமாயிருந்த எல்லாற்றையும் நஷ்டமாக எண்ணுகிறேன், குப்பையாக எண்ணுகிறேன், உலகத்தை நான் வீணாக எண்ணுகிறேன். எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட ரகசியம் அவ்வளவு விலை உயர்ந்தது. இன்னைக்கு உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஜனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் அடிமைகளாய் போனதனுடைய காரணம், வெளிப்பாடுள்ள அந்த ரகசியத்தால் நாம் கட்டப்படவில்லை, வேத வசனத்தால் கட்டப்படவில்லை, வேத வசனத்தால் நாம் பாதிக்கப்படவில்லை, வசனம் நமக்குள்ள வேலை செய்யல. அதனாலதான் நம்மளால மத்த கட்டை உடைக்க முடியல. பவுல் தெளிவாயிட்டாரு, இந்த ரகசியம் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, இந்த ரகசியத்துக்கு உள்ளாக இருக்கிற நானு, அது என்னை கட்டி வைத்திருக்கிறது. இன்னொரு இடத்துல பவுல் சொல்றாரு, நானே இதற்கு அடிமையா என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு வசனமும் கிறிஸ்துவும் வேதமும் என்னைக்கு வெளிப்பாடாய் மாறுகிறதோ அதை விட்டு உங்களால நீங்கி போகவே முடியாது. வேத வசனத்தினுடைய சாராம்சமும் ஆழமும் ரகசியமும் தேவன் மேல் இருக்கிற அன்பும் என்னைக்கு உங்க மேல உண்மையாய் வெளிப்படுகிறதோ அன்னைக்கு உலகம் உங்களுக்கு துச்சமாய் மதிக்கிறதற்கு தோன்றும். வேத வசனத்தினுடைய ஆழம் புரியும் போது அன்னைக்கு அந்த ஊழியக்காரனுடைய பவரே வேற. வசனத்துக்கு நடுங்குகிற, வசனத்தை ஆழமாய் போதிக்கிற, வசனத்தின் வெளிப்பாடுகளை பெற்றவன் யாருக்கும் அடிமையாக மாட்டான், யாருக்கும் பயப்பட மாட்டான். பவுல் அந்த வைராக்கியம் வந்ததுனாலதான் அரசாங்கங்களானாலும் சரி, ராஜாக்களானாலும் சரி, மந்திரவாதிகளானாலும் சரி, மனிதர்களானாலும் சரி, அது யூதர்களானாலும் சரி, அது புறஜாதிகளானாலும் சரி, பவுல் சொல்றாரு, போகிற இடங்களிலெல்லாம் எனக்கு அடிகளும் கட்டுகளும் இருக்கிறது என்பதை எனக்கு தெரிஞ்சேதான் நான் போகிறேன். ஏன்னா அடிகளை விட, கட்டுகளை விட, பாடுகளை விட எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட ரகசியத்தினுடைய பவர் அதிகமாடா. இந்த பவரை உணர்ந்தவன் இதை பத்தி பயப்பட மாட்டான். இந்த பவரை உணர்ந்தவன் பசியை பற்றியோ வியாதியை பற்றியோ குறைவுகளை பற்றியோ மனிதர்களை பற்றியோ பயப்பட மாட்டான். என்ன கேட்கிறேன், மதுரை பட்டணத்துல இப்படிப்பட்ட வெளிப்பாடை பெற்ற தேவ ஊழியர்கள் எழும்ப ஆரம்பிச்சா சுவிசேஷம் செல்லக்கூடிய வாசல் திறக்க ஆரம்பித்து விடும். அப்படிப்பட்டவர்களுக்காக இந்த பட்டணம் ஏங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வெளிப்பாடை பெற்ற ஊழியர்களுக்காக அநேக கட்டப்பட்ட குடும்பங்கள் ஆயத்தமாயிருக்கிறது. உங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட குடும்பங்கள், உங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கிராமங்கள், பட்டணங்கள் விடுதலை ஆகாததுக்கு காரணம் கர்த்தருடைய ஊழியக்காரனா இருக்கிற நீங்களும் நானும் சரியான வெளிப்பாடு இல்லாமல் இருப்பது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த வெளிப்பாடை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வெளிப்பாடை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். பவுலுக்கு அந்த வெளிப்பாடு வந்தவர்களால் சும்மா உட்கார முடியாது. வீட்டுல வெளிப்பாடு வந்தவன் சும்மா உட்கார மாட்டான். பவுலால் சும்மா உட்கார முடியவில்லை. பவுலால் உலக வேலை செய்ய முடியல. அதுக்காக வேலை விடணும்னு நான் சொல்லல, அதன் மேல நாட்டம் இல்லை. அதை விட, உலகத்தை விட, குடும்பத்தை விட, தன்னுடைய ரெஸ்டை விட, தன்னுடைய சுயத்தை விட அந்த வெளிப்பாடு அவனை நெருக்கி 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 ஏவுகிறதுனால அந்த வெளிப்பாடை அவனை ஊழியத்திற்குள்ளாக உந்தி தள்ளுகிறது. வெளிப்பாடை பெற்றவர்கள் ஊழியம் செய்யாமல் இருக்க மாட்டார்கள். வெளிப்பாடை பெற்றவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்காமல் இருக்க மாட்டார்கள். வெளிப்பாடை பெற்றவர்கள் இயேசுவை உயர்த்தாமல் இருக்க மாட்டார்கள். அந்த வெளிப்பாட்டால் கட்டப்பட்ட ஊழியர்களாய் நாம் இன்றைக்கு மாற வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இதை அங்கீகரிக்கிறீங்க? ஒரு நிமிஷம் வாய்களை திறந்து சொல்லாமா? ஆண்டவரே, பவுல் எப்படி அந்த வெளிப்பாட்டால் கட்டப்பட்டாரோ, ஆண்டவரே இந்த வேதத்தின் மறைபொருள்கள் அதனுடைய ஆழங்கள் எங்களுக்கு புரிஞ்சு பவுலால எப்படி அப்படி இருக்க முடிஞ்சது? அப்ப ஏதோ ஒன்று உள்ளதல்லவா, ஏதோ ஒரு ரகசியம் அதில் இருக்கிறதல்லவா? என்னால ஏன் முடியல? எனக்கு ஏன் அந்த வைராக்கியம் வரல? எனக்கு ஏன் அந்த வெறி வரல? நான் ஏன் அதுல கட்டப்படல? என் கண்களை திறங்க ஆண்டவரே, என் கண்களை திறங்க ஆண்டவரே. வசன வெளிப்பாடாய் வரட்டும், வேதத்தினுடைய மறைபொருள்கள் வெளிப்படட்டும், சத்தியம் எனக்கு வெளிப்படட்டும் ஆண்டவரே. தோல சொல்லலாமா? வாய்களை திறந்து அறிக்கை பண்ணலாமா? வாய்களை திறந்து கேளுங்களேன். தாகம் உள்ளவர்களுக்கு ஆண்டவர் அதை கொடுப்பார். ரகசியம் வெளிப்பட போகிறது. உனக்கு ரகசியம் வெளிப்பட போகிறது. வேதத்தை திறக்கும் போது ரகசியம் வெளிப்படும். வேதத்தை திறக்கும் போது மர்மங்கள் வெளிப்படும். வேதத்தை திறக்கும் போது மறைபொருள்கள் வெளிப்படும். தாவீது கையில ஐந்து கூழாங்கற்கள் கொடுக்கப்பட்டது போல வேதத்திலிருந்து கூழாங்கற்கள் கொடுக்கப்படும். நீ கோலியாத்துக்களை முறியடிப்பாய், கோலியாத்துக்களை சிதறடிப்பாய், பட்டணங்களை கொள்ளையடிப்பாய், தேவ ராஜ்யத்தை கட்டுவாய். அந்த வெளிப்பாடு வேதத்தில் இருக்கிறது. அந்த வெளிப்பாடு வேதத்தில் எடுக்க வேண்டும். ஓ ராபா சாந்தாலா ரா காபாலா பாபா. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்க, ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடை எனக்கு நீங்க கொடுக்கணும் ஆண்டவரே. பவுல் அந்த ரகசியத்தால் கட்டப்பட்டவனாயிருந்தார். அதனாலதான் சொல்றாரு, சுவிசேஷத்தை எடுத்துட்டு நான் போறேன், வாசல் திறக்கிறதுக்காக நீ ஜெபிச்சுக்கோ.
எத்தனை பேருக்குள்ள அந்த கான்பிடென்ட் இருக்குது? பவுல் சொல்றார், எனக்குள்ள அந்த சுவிசேஷத்தின் பேக்கேஜ் வந்துருச்சு, நான் அனுபவிச்சிருக்கிறேன், எனக்கு வெளிப்பாடாவும் வந்திருக்குது, எனக்கு உள்ள இருக்குது. இப்ப நான் கிளம்பிட்டேன், ஜெபம் பண்ணிக்கோ. எத்தனை பேருக்கு அந்த தெளிவு இருக்குது, தைரியம் இருக்குது? எத்தனை பேருக்குள்ள சுவிசேஷம் வெளிப்பாடா இருக்குது? எத்தனை பேர் அந்த சுவிசேஷத்தினுடைய அந்த சம்பூர்ணத்தை அனுபவிக்கிறோம்? சுவிசேஷத்தின் சமாதானம் எத்தனை பேருக்குள்ள இருக்குது? சுவிசேஷத்தின் விடுதலை எத்தனை பேருக்குள்ள இருக்குது? சுவிசேஷத்தின் சம்பூர்ண ஆசீர்வாதம் எத்தனை பேருக்குள்ள இருக்கிறது? பவுல் அதை எல்லாம் பேக்கேஜா வச்சிருக்கிறனால தான் நான் ரெடி. பட்டணங்களானாலும் கிராமங்களானாலும் மனிதர்களானாலும் எங்க சிறைச்சாலை ஆனாலும் சரி, இந்த சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு நான் ஆயத்தமாயிருக்கிறேன். நீ ஜெபித்துக்கோ. சிறைச்சாலை கதவு திறக்குது சுவிசேஷத்தினுடைய பவர்ல. உனக்குள்ள சுவிசேஷத்தின் வெளிப்பாடு இருந்தால் சிறைச்சாலை கதவுகள் திறந்தே ஆக வேண்டும். உங்களுக்கு சுவிசேஷத்தினுடைய வெளிப்பாடு உள்ளவனை சிறைச்சாலை கட்டுப்படுத்த முடியாது, அதிகாரங்கள் கட்டுப்படுத்த முடியாது, உங்களுக்கு என் கார்டே போட முடியாது. பவுலுக்குள்ள அந்த வெளிப்பாடு இருந்ததுனால அந்த சுவிசேஷத்தினுடைய சந்தோஷத்துல பவுலும் சீலாவும் பாடுறாங்க, கதவுகள் திறக்கப்பட ஆரம்பித்து விட்டது. அந்த சிறைச்சாலை தலைவன் சொல்றான், ஐயோ என்னமோ சம்பவித்து விட்டது, தற்கொலை செய்ய போறான். பவுல் சொல்றான், இல்ல உனக்கு ஒரு சேதமும் பண்ணிக்காத, இது சுவிசேஷத்தினுடைய பவர். அவன் சொல்றான், அவனுடைய அடுத்த கொஸ்டின் என்ன தெரியுமா? ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? சுவிசேஷம் எப்படி போகுது பாருங்க. ஜெபிச்சுக்கோ, வாசல் திறக்கிறது. சாதாரண மனுஷன்ல, சிறைச்சாலை தலைவன் எவன் சுவிசேஷத்தை சொல்லுகிறவனை கட்டி காவலில் வைத்து காவல் காத்து கொண்டிருந்தானோ அவன் கேட்கிறான், ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன செய்யணும்? வாசல் திறந்துருச்சு, ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பவுல் சொல்றான், பெரிய பிரசங்கம் இல்ல, இல்ல இந்த சுவிசேஷத்தின் நாயகராக இருக்கிற கர்த்தராகிய இயேசு விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அவ்வளவுதான், ஒரே வார்த்தை தான். சுவிசேஷத்தினுடைய பவர் உள்ள போயிருச்சு. போன உடனே அவன் சொல்றான், நான் கீழ்ப்படுகிறேன். அவனோடு கூட இருக்கிற குடும்பம் அன்றைக்கே ஞான ஸ்நானம் பெற்று மன மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சுவிசேஷத்தின் வெளிப்பாடு உள்ளவன் எங்க போனாலும் ஆத்துமா அப்படியே அறுவடையாய் மாற ஆரம்பித்து விடும். சுவிசேஷத்தின் வெளிப்பாடு இல்லாதவனுக்கு ஆத்துமா கிடைக்காது. அப்படி கொடுத்தாலும் அந்த ஆத்துமா வீணா போயிரும், வரமாட்டாங்க. சுவிசேஷம் என்பது மெஸ்மரிசம் அல்ல, சுவிசேஷம் என்பது மாயாஜாலம் அல்ல, சுவிசேஷம் என்பது மார்க்கெட்டிங் அல்ல. சுவிசேஷம் என்பது ஜீவனுள்ள தேவனுடைய வல்லமை ஒரு மனுஷனுக்குள்ள போய் இருளின் ராஜ்யத்தின் கட்டை உடைத்து மெய்யான அன்பையும் சமாதானத்தையும் ஒரு மனுஷனுக்குள்ள கொண்டு போகக்கூடிய வலிமையான ஆயுதம் சுவிசேஷம்.
அந்த சுவிசேஷத்தை அற்பமா ஒரு டிராக்ஸை கொடுத்து இயேசுவை நம்புன்னு சும்மா சொல்லணும் நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, உனக்குள்ள அந்த வெளிப்பாடு வந்து, உங்களுக்குள்ள அந்த தாகம் வந்து, அந்த